உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. ஏய் பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
இந்த வருண் இன்னைக்கு வரட்டும், இந்த பக்கம் தானே வருவார். நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்தா எங்கள் குடும்பத்தில் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் யார் இந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்துலலாம் செய்யறதுக்கு வந்துட்டாரு. ஆளி மூஞ்சியும் பாரு, எப்போ பார்த்தாலும் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காரு.
இவன் என்ன இங்கே நின்னு இப்படி முறைச்சிட்டு இருக்கா? நம்ம ஒன்றும் பண்ணலையே, ரொம்ப தப்பு பண்ண மாதிரி இந்த பார்வை பார்த்துட்டு இருக்கா. இந்த பார்வையில தானே நான் ரொம்ப விழுந்துட்டேன். என்ன பண்றது, முறைப்பில் கூட என் தேவதை எவ்வளோ அழகா இருக்கா பார்க்கறதுக்கு. இதை அவள்கிட்ட நேரடியாக சொல்லலாம் தான், ஆனால் ஓவரா பண்ணுவான்.
ச்சே, இவனை பார்த்து நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும்னு தான் இருந்துச்சு. ஆனால் இவன் பார்க்குற பார்வை ரொம்ப ஓவராக தான் இருக்கு. இவன்கிட்ட என்ன பேசுறது?
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் நில்லுங்க.
என்கிட்ட பேச என்ன இருக்கு?
இருக்கு மேடம், இருக்கு, அதனால தானே வந்து நிற்கிறேன்.
என்னவோ பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சொல்லுங்க சீக்கிரமா என்ன பேசணும்னு.
பேசணும் தான், ஆனால் இப்படி சிடு சிடுன்னு இருந்தா நான் எப்படி தான் பேசுறது?
இங்க பாருங்க சார், தயவு செய்து சீக்கிரமா சொல்லுங்க. எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு. உங்ககிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது.
ஓ, அப்போ ஆயிரத்துல ஒன்றாவது வேலையா இதையும் செ- செஞ்சிருங்க. இந்தாங்க இந்த பேப்பரை வாங்கிக்கிங்க.
என்ன பேப்பர் இது? ஃபர்ஸ்ட்
நேற்று அங்கிளுக்கு நான் ஒரு வாக்கர் வாங்கி கொடுத்தேன்ல, அதுக்கு இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் எனக்கு செக் அனுப்பியிருந்தீங்கல்ல, அந்த செக்கு தான் இது.
இதுல என்ன இருக்கு பேசுறதுக்கு? செக் என்ன பவுன்ஸ் ஆகிரும்னு நினைக்கிறீங்களா?
சோச்சோ, இதில் நீங்கள் போட்டிருக்கிற அமௌண்ட்டை விட இன்னும் ஐநூறுரூவா சேர்த்து போட்டு கொடுத்துருக்கணும். விலைவாசியெல்லாம் ஏறிடுச்சு இல்லையா?
அவ்வளவுதானே, நாளைக்கு கொடுத்துட்றேன்.
இன்னொரு விஷயம் கேட்டுட்டு போங்க. வந்தனா, உனக்கு என் மேலே பொறாமையா இருக்கா?
பொறாமையா? எனக்கா? எனக்கு எதுக்கு உங்க மேல பொறாம வரணும்?
உனக்கு தான், உனக்கே தான். நான் உன் குடும்பத்தில் ஒருவனாக இருக்கிறது உனக்கு பிடிக்கல. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே எப்பயுமே உன்னை மையமாக வச்சு வாழணும்னு நீ நினைக்கிற. அதான் நேற்று உன் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்த வாக்கற குடம் பார்த்து உனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு.
எ- எது எது எனக்கு எனக்கு கோவம் வந்துச்சா? நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா? இப்ப எதுக்கு என் கையை பிடிச்சிருக்கீங்க? கையை விடுங்க ஃபர்ஸ்ட்.
இங்கே பாரு வந்தனா, நீ இல்லை இல்லைன்னு சொன்னாலும் உண்மை அதுதான். ஆனால் நீ என்னைய தடுக்க முடியாது. இந்த குடும்பத்தில் எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த குடும்பத்தில் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆவேன். உன்னால் அது என்றைக்குமே தடுக்க முடியாது.
என்ன சொல்றீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் கையை விடுங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நான் பிடிக்கும்னு சொன்னது உங்கள் வீட்டை மட்டும் கிடையாது, உன்னையும் சேர்த்து தான் சொன்னேன்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் உன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதல் அதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு. பூக்கள் உதிரும் சாலை வழியே பேசி செல்கிறேன். மரங்கள் கூட நடப்பது போலே நினைத்துக் கொள்கிறேன். கடிதம் ஒன்றை கப்பல் செய்து மழையில் விடுகிறேன். கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன். என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் உன் செய்தி அனுப்பு.
நேற்று என்னமோ நைட்டு என்கிட்ட அந்த பேச்சு பேசணும். இன்னைக்கு என்னன்னா நான் பார்த்தது பொய்யா நிஜமானு கூட என்னால் இன்னும் அதுலேருந்து வெளியே வர முடியல. ஆ? என் தங்கச்சியை பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போயிட்டு இருக்கான். அவன் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். எப்படியும் என்னை மீறி தானே அவன் ஆஃபீஸ்க்குள்ளே போகணும். இன்னைக்கு அவனை ஒன் ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். ஹே வந்தனா, இப்போதான் வந்தியா? ஏய் சுப்பு, வருண் சார் உங்களை சூடா டீ எடுத்துட்டு வர சொன்னாரு, எடுத்துட்டு போய் கொடுங்க. நான் இங்கே தானே முன்னாடி நின்றுட்டு இருக்கேன், எனக்கு தெரியாம அவன் எப்படி போனான்? அவர்லாம் முன்னே வந்துட்டாரு, நீ வந்து ஏதாவது யோசனை நின்றுட்டு இருந்த, அதான் உனக்கு என்ன ஆச்சுன்னு விசாரிக்கலான்னு வந்தேன். அப்பதான் அவர் வந்தாரு. பார்க்கவே என்னமோ மாதிரி இருந்தாரு, என்னன்னு தெரியல.
என்னதான் பண்ணுறதோ வேறு தெரியல. ச்சே.
மிஸ்டர் வருண், உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
என்னாச்சு வந்தனா? ஏன்?
நீங்கள் எங்கள் சீனியர் ஆஃபீஸர், அதோட நிறுத்திக்கிங்க. எங்கள் குடும்பத்தில் உங்களோட எல்லை எதுவும் தெரியாமல் வரம்பு மீறி போகிறத அனுமதிக்க முடியாது.
ஸ்டாப் it வந்தனா, எல்லாம் மீறி போறீங்க. எதை சொல்றீங்க? ஆ, உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் நான் சகஜமாக தானே பழகுறேன். உங்கள் அப்பாவுக்கு வாக்கர் வாங்கி கொடுத்ததா இப்போ இதெல்லாம் எல்லாம் மீறி போகுதா? ஆ, அதான் சந்தோஷமாக தானே நான் செஞ்சேன். இப்போ என்ன அதுக்கு?
போதும் போதும், நான் எதையும் பேச வரல சரியா? உங்களுக்கே தெரியும் நான் எதை பேச வந்திருக்கேன்னு. தேவையில்லாமல் வந்து இது அது இதையும் பேசிட்டு இருக்காதீங்க.
வந்தனா என்னாச்சு? ஏன் என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இவர் இப்படி பார்த்தாருன்னா என்னால் எதுவுமே பேச முடியாது. இவரோட பார்வை என்னை ரொம்ப கொல்லுது. நான் என்ன தான் பண்ணுறது? இந்த பார்வையும் வார்த்தையும் என்னை மௌனமாக்கிட மாட்டேக்கு. இது எனக்கு தேவையில்லாத விஷயம். வருண், தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தில் எந்த குழப்பத்தையும் கொண்டு வந்துடாதீங்க. திரும்ப திரும்ப ஒரு அதிர்ச்சியை தாங்கக்கூடிய சக்தி எங்கள் குடும்பத்துக்கு கிடையாது.
என்ன குழப்பம்? நானா? என்ன சொல்றீங்க? புரியுற மாதிரி சொல்லுங்க.
இதுக்கு மேலே புரிகிற மாதிரி சொல்லணுமா? சொல்கிறேன். கடவுளே, உன்னை நேருக்கு நேரம் பார்க்காம என்னால் இதை எப்படி நான் சொல்லுவேன்? தயவு செய்து நீங்கள் பாவனா கூட இயல்பாக பழகிறத நிறுத்திக்கிங்க. அவள் ரொம்ப அவகிட்ட நெருங்கி பழகாதீங்க.
நிறுத்துங்க. என்ன சொல்றீங்க? பாவனா கிட்ட நான் என்ன? My God, ம் என்ன நினச்சிட்டு இப்படிலாம் பேசுறீங்க? சிரிச்சு பேசுறதாலையும் பைக்கில் பின்னாடி உட்காந்து போறதுனாலையும் தப்பா போயிடுமா அப்படின்னு யார் சொன்னா? ஆ?
இல்லை வருண், புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். நான் உங்களை தப்பாக நினைக்கல.
ஓ, அப்போ உங்க தங்கச்சி தப்பா நினைக்கிறீங்களா? ச்சே, நான் இப்படி நீங்க இருப்பீங்க நான் எதிர்பார்க்கல.
ஐயோ வருண், நான் உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? என்னோட நிலமும் அப்படி. பாவனா சின்ன பொண்ணு, ரெண்டுங்கட்டா வயசு, அவளுக்கு உலகம் தெரியாது. என்ன பேசுகிறோம் என்ன போகிறோம்னு தெரியாம அவள் மனசில் ஏதாவது ஆசையை வளர்த்துட்டானா என்ன பண்ணுறது?
எது ரெண்டும் கட்டா வயசா? எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? ஆ? இந்த மாதிரி மனநலம்லாம் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் தெரியுமா? ஒன்றும் தெரியாதுன்னு நீங்களே நினச்சிக்க வேண்டியது. அவங்க அவங்கள பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களா ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு அந்த பிள்ளைங்களை பாடா படுத்துறீங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிங்க, நீங்க நினைக்கிற மாதிரி உங்க தங்கச்சி சின்ன குழந்தை இல்லை சரிமா? நாட்டே ஆளக்கூடிய ஒருத்தரோட தேர்ந்தெடுக்கக்கூடிய வயசு அவங்களுக்கு வந்துச்சு. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். நல்லா திறமையும் துணிச்சலும் இருக்கு உன் தங்கச்சிக்கு, அது தெரிஞ்சுக்க. உன் தங்கச்சி ஒன்றும் ஏமாளியோ முட்டாளோ இல்லை. உங்க குடும்ப நிலைமை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பக்குவமான பொண்ணு. இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா அவகிட்ட போய் எதுவும் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிறாதீங்க. எனக்கு என்னோட லிமிட் என்னன்னு எனக்கு தெரியும். நானும் ஒரு தங்கச்சி கூட பிறந்து வளர்ந்தவன் தான். என்னோட லிமிட்டு எனக்கு என்னன்னு தெரியும். அதை விட்டு நான் தாண்ட மாட்டேன்.
நான் நினச்சி வந்தது என்ன, பேசுனது என்ன? அவர் என் மூஞ்சிலேயுமே முழிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்னை தப்பாக நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்படி என்கிட்ட கோவப்பட்டு பேசிட்டு போயிட்டாரு. நான் என்னமோ பேசணும்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனால் அவர் ஒரு மாதிரி பேசிட்டாரு. நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. போச்சு, நம்ம அவர் என்னை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன அவரோட வீடு வேற பூட்டி இருக்கு, என்னாச்சுன்னு வேற தெரியலையே.
வந்தனா, வாமா வாமா, இப்போதான் வரியா? அம்மா, வருண் தம்பியோட அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்கான்? யாராவது ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டிங்களா?
என்னம்மா, என்ன விஷயம், என்னாச்சு? எங்க யாருக்கும் எதுவும் தெரியாதே.
எதுவுமே தெரியாதா? அவங்க அம்மாவுக்கும் நம்ம அப்பா அம்மா தான் பிரச்சனையா. அவங்க அம்மா தனியாக எழுந்து நடந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குமா. இன்னைக்கு காலையில் அவங்களாவே எழுந்திருச்சு இந்த வாக்கர் மூலமாக நடக்கலான்னு சொல்லிட்டு நினச்சாங்களாம். நாலு அடி எடுத்து வச்சதுக்கு மேலே நடக்க முடியாமல் கீழே விழுந்து தலையில் அடிபட்டுருச்சான். ஆஃபீஸ் உள்ளே நுழையும் போதே வருண் தம்பிக்கு ஃபோன் வந்துச்சாமே.
இல்லைம்மா, எனக்கு தெரியாது.
என்கிட்ட சொல்லும் போதே பாவம் அந்த புள்ள முகமே சரியில்லை. அவருக்கு தெரிஞ்சவங்களோட கார் வச்சு கிளம்பி போனார். நானும் தைரியம் சொல்லி தான் அனுப்பினேன். பாவம் நம்ம பாவனா கூட காலையில் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்துட்டு ப பாதி தூரம் வேறு நடந்தே போனான். இன்னைக்கு வேறு ஏதோ சீக்கிரமாக போகணுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. கரெக்டாக அந்த டைமுக்கு பார்த்து வருண் தம்பி வந்து தான் சரி நான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டுச்சு. பாவனா வேற வந்து சொல்லிட்டு இருந்தா, அங்கிள் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப நல்லவருன்னு சொல்லிட்டு. பாவம் அவங்க அம்மாவுக்கு வேற எப்படி இருக்குன்னு தெரியல. நல்லவங்களுக்கு தான் கடவுள் ஏன் அந்த சோதனை கொடுக்குறாருன்னு தெரியல.
சிச்சோ, நம்ம பாட்டுக்கு தெரியாம அவர்கிட்ட போய் அதையும் இதையும் பேசி நம்ம முட்டாள்தனமான விஷயத்தை இப்படி பேசிட்டோமே. நம்ம வேற அதுக்கு மேலே கஷ்டப்படுத்திட்டோம். அவங்க அம்மாவுக்கு வேற எப்படி இருக்குன்னு தெரியல. அவர் வந்தவொடனே கரெக்ட் கண்டிப்பாக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவர் என்னை பற்றி என்னென்ன நினச்சிருக்காருன்னு தெரியல.
வந்தனா, இது அந்த தம்பியோட நம்பருமா, எழுதி கொடுத்துட்டு போனாரு. அங்கே இருக்கு ஃபோனுக்கிட்ட. நீ கொஞ்சம் ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுக்குறியா?
அம்மா, ஃபோன் நம்பர்?
இல்லைம்மா, நான் எதுவும் கேட்கல, அந்த தம்பியை தான் கொடுத்தாரு. ஏதாவது திடீர்னு அவசரம்னா இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லைன் போட்டு கூட.
இல்லைம்மா, அவர் போயிட்டாரா என்னன்னு வேற தெரியலையே. கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா, அவங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்தா தானே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம். இருங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணுவோம். ஐயோ கடவுளே, நம்ம என்ன சொல்கிறது? அம்மா அங்கே பேசிகிட்டு இருக்காங்க ஃபோனில். என்ன சொல்கிறாரோ எது சொல்கிறாரோன்னு வேறு தெரியல. நம்மளை கண்டிப்பாக ரொம்ப கேவலமாக நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ வருண் தம்பி, அம்மாவை பார்த்துக்குப்பா நல்லா. சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தா ஆனாலும் பரவாயில்ல, அங்கே ரெஸ்ட் எடுத்து அம்மாவை பார்த்துட்டு வாங்க. இருங்க ஒரு நிமிஷம், வந்தனா கிட்ட கொடுக்குறேன்.
அம்மா, நான்லாம் பேசல, நீயே பேசி அனுப்பிடு, கம்முனு.
ஆ நான் பார்க்காம சொல்லிட்டேன்ப்பா. அவ இந்த பாத்ரூமுக்குள்ளே போயிட்டாளாட்டுக்கு. அவள் வெளியே வந்த வாட்டி நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன். சரிப்பா, ஆ வச்சிட்றேன். அம்மாவுக்கு தைரியம் சொல்லிட்டு வாங்க. ஏம்மா வந்தனா, ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசியிருக்கலாம்ல. பாவம் அந்த தம்பி, கொஞ்சம் ஏதாவது ஆறுதலாக ஆயிருக்கும்ல.
அம்மா, நான் நேரில் பேசிக்கிறேன். அதான் நீங்களாம் பேசிட்டீங்கல்ல. எப்படி இருக்காங்களாம், பரவாயில்லையாம்மா?
ஆ பரவாயில்லையா, அந்த தம்பி வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுமா.
சரி சரிம்மா.
சரி வா, வந்து சாப்பிடு வா, அப்பா எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. அவர் வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுமா? எப்படியாவது அவர் வந்த உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆனால் அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது நம்ம கேட்டு பார்ப்போமா? வேண்டாம், நம்ம எதுவும் பேசவும் மாட்டோம். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அவர் தொந்தரவு பண்ணிக்கிட்டு? அவராவது நிம்மதியாக அவங்க அம்மாவை பார்த்துட்டு வரட்டும். ச்சே வந்தனா, உனக்கு அறிவுங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாது வந்தனா. ஆனால் ஒருத்தவங்க என்ன சூழ்நிலையில இருக்காங்க, என்ன மனசில் இருக்குன்னு கூட தெரிஞ்சுக்காத அளவுக்கு முட்டாள்தனமாயிட்டல்ல நீ. நீ எப்போ இருந்து இப்படி மாறின? இந்த மாதிரி ஆளே கிடையாது நீ. ஆ கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம்ல. உங்கள் வீட்டில் மட்டும் உங்கள் அப்பா அம்மா அக்கா அண்ணன் தங்கச்சியை பற்றி மட்டும் நீ யோசிக்கிறல்ல. ஆ அவர் என்ன நிலைமையில இருந்தாருன்னு கொஞ்சமாவது யோசிச்சிருந்துருக்கணும். நீ பாட்டுக்கு போன வந்தா படபடன்னு பேசிட்டு வந்துட்ட. லாஸ்ட்டாக அவங்க அம்மாவுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கு. பாவம் அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. இதில் கூட வேற நீ வேற பேசிட்ட. ம் நான் என்னதான் உன்னை சொல்கிறதோ தெரியல. எனக்கே நான் திட்டிக்கிற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. ச்சே, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு தான் என்னை நான் திட்டிக்கணும். இந்த மாதிரி இருக்கு என் கதை. கண்டிப்பாக அவர் வந்த வாட்டி அவரோட காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்கணும். என்னை பார்த்து ரொம்ப கேவலமாக நினச்சிருப்பாருன்னு மட்டும் எனக்கு புரியுது.
என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. என் அன்பே எந்த நாருயிரே நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. உன் கார்குழலும் அந்த மழை துளியும் என்னை தழுவிடும் போதுந்தன் ஞாபகமே. விழி மூடினா நீயும் வருகிறா, விழித்திற கையில் எனும் மறைகிறாய். பிரிவினா நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம்.